அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று செங்கல்பட்டு மாவட்டம் தையூர் கிராமத்திற்கு வருகை தரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் வருகையை முன்னிட்டு ஆஹ், பொ- பொதுக்கூட்டம் நடைபெறும் இடம் களம் தயாராகி கொண்டிருக்கிறது. அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னின்று நடத்தி கொடுப்பது அஹ், தையூர் பஞ்சாயத்து தலைவர் திரு குமரவேல் பிஏ அவர்கள். ஆஹ், திரு குமரவேல் அவர்களின் முன்னெடுப்பில் த- தற்போது அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெறும் இடம் தையூரில் தயாராகி கொண்டிருக்கிறது. இப்படிக்கு செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் Satta Kavasam.